ஊரில் வந்து எல்லாரும் நம்மளை கேடின்னு தான் கூப்பிடுவாங்க. வளப்புல குள்ளன், ரோசத்தில் வேற மாதிரி ஆள் இவரு. ஆள் இல்லைன்னா கும்முன்னு நிற்பாப்புல. குழந்தை மாதிரி தனியாக கூட்டின்னு போய் தனியாக கூட்டின்னு வரலாம். இவங்க பேர் வேதா. அவரு நம்ம வீட்டு செல்லக்குட்டி, பேரு கொய்யாய்க்கனி. கழுத்துல பலம் ஜாஸ்தி. அடிக்கிற போசை பார்த்தீங்களா? சவுண்ட் எப்படி கேட்குது பாருங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. உங்களை பற்றியும் உங்கள் காளையை பற்றியும் சொல்லுங்கண்ணா.
நம்ம பேர் வந்து சதீஷ்குமார். ஊரில் வந்து எல்லாரும் நம்மளை கேடின்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம கேங்க பேர் தலைவர் கொல்லின்னு தான் சொல்லுவாங்க. தலைவர் பண்ண பசங்க, தலைவர் பண்ண பசங்கன்னு தான் சொல்லுவாங்க. இவர் பேர் மைக் அண்ணன். நம்மக்கிட்ட ஒரு 5-6 வருஷமாக இருக்காப்புல. இது வரைக்கும் யாரையும் கிட்ட சேர்க்கறது கிடையாது. நம்மளால ஒரு நம்ம பண்ணைக்கு வரவங்கள ஒரு 4 பேர், யாருன்னா ஒருத்தர் 4 பேரில் யாருன்னா ஒருத்தர் பிடிச்சி மாற்றி கட்டுறோமா, திரும்ப எடுத்து வந்து கட்டுத்தறி கட்டுறோமா, அதோடு சரி. மற்றவங்கள சேர்க்கறதும் கிட்ட கிடையவே கிடையாது. வளப்புல கொள்ள ஒரு வருஷத்தில் வேற மாதிரி ஆள் இவரு. இப்பயே நீங்களாம் வந்த வச்சு தான் வீட்டுக்காண்டி அட்டகாசமே. ஆள் இல்லைன்னா கும்முன்னு நிற்பாப்புல. குழந்தை மாதிரி தனியாக கூட்டின்னு போய் தனியாக கூட்டின்னு வரலாம். கவுரு பிடிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தோல் மேலே போட்டணும், தோல் மேலேயே போயிட்டு ரிட்டர்ன் வரலாம். அந்த அளவுக்கு இருப்பாப்புல. இன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் வந்துட்டீங்க, அவர் இந்த அளவுக்கு பண்ணுகிறாரு. நம்ம கிட்ட சேர்க்கறது இல்லாமல் போயிட்டாரு.
நான் மொத்தமாக உங்கள் குரூப்பில் எத்தனை காளைகள் இருக்கு?
நம்ம கிட்ட இப்போதைக்கு தெரு பார்க்குற மாதிரி ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. நம்மகிட்ட ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்றது, வளர்ப்புக்கு ஆள் இல்லாத வச்சு கொஞ்சம் தந்துட்டோம். சரி, இவங்க 2 பேர் நமக்கு போதும் அப்படின்னு வச்சிருக்கிறோம். இவருக்கு அடுத்தபடின்னு பார்த்தோன்னா அவங்க பேர் வேதா, ஒரிஜினல் உபலஞ்சேரி அவங்க. வாங்க, இவங்க பேர் வேதா. உங்க ஒரிஜினல் உபலஞ்சேரி இவங்க. இவங்களை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு 4, 5, 6 வருஷத்துக்கு மேலே வச்சிருக்கோம். இவங்களுக்கும் இந்த மைக் அண்ணனுக்கும் பிறந்தவர் தான் சின்ன கண்ணு.
அதுக்கு அடுத்து அவர் பெரியவர், நம்ம வீட்டில் பிறந்த ஃபஸ்ட்டு கன்று அது. இவங்க மூலியமா உள்ளஞ்சேரியில் நம்ம நாட்டு வகரால மெயின்டைன் பண்ணுறதுன்னு பிறந்த ஃபஸ்ட்டு கன்று அது. இவங்கள இது வரைக்கும் நம்ம தெருவு எடுத்துகிட்டு போகல. நம்ம கேங்கில் இருக்கிறவங்க மொத்த பேர் சொல்லிட்டாங்க, இவங்க தெரு எடுத்துன்னு போனோம், தெரு எடுத்துன்னு போனோம், தெரு எடுத்துன்னு போனோம். நம்ம தான் அவுக்கல, நம்மகிட்டயே கேட்டோம், வீட்லேயே கேட்டோம் அப்படின்னு நம்ம கட்டுத்தறியிலே வச்சிருக்கிறோம். இது எப்படி சொல்கிறது, வீட்டு மகாலட்சுமி மாதிரி ராசியாக நம்மகிட்டே இருங்க, வெளியெல்லாம் வர தேவையில்ல அப்படின்னு நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கிறோம். அடுத்தது பார்த்தோன்னா அவரு நம்ம வீட்டு செல்லக்குட்டி, பேர் கொய்யாய்கனி. கொய்யாக்கனின்னு பேர் ஏன் வச்சேன்னா, நம்ம கிட்ட இருக்கிறதுல சுற்றி இருக்கிறதுல கொய்யா மரம் அதிகம். கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் காய்ச்சாருன்னா கொய்யாக்காய் நம்ம தின்றோமோ இல்லையோ, சார் தின்னு தீத்துருவாரு. சார் தின்னு தீத்ததுக்கு அப்புறம் தான் அவர் கொய்யாக்கனினே பேரே வச்சோம். இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு தெரு பார்த்தாப்புல. ஃபஸ்ட்டு தெரு நல்லா ஆக்ரோஷ ஆட்டம். அதுக்கு அடுத்து அரசம்பட்டு எடுத்துகிட்டு போனோம். அரசம்பட்டில் நல்லா ஆட்டம் ஆடிட்டாப்புல. வெளியே எடுத்துகிட்டு போகிற எண்ணம் இல்லை, கொடுக்குற மாதிரியும் எண்ணம் இல்லை. நம்ம மாமா கிட்ட இருக்கிறவங்களே இவங்க ரெண்டு பேர் டாப்பாக இருப்பாங்க. மாமா பேர் தான் சு சவுந்தர பாண்டியன், முன்னாள் தலைவர். அவர் பேருக்காக தான் நம்ம மாடே வளர்க்குறோம். எங்கே போனாலும் அவர் பேரை மட்டும்தான் சொல்லுவோம். நம்ம எங்கேருந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம ஊர் பக்கத்தில் கோவிந்தரெட்டிப்பாளையம் போயிருக்கிறோம், புளிமோடு போயிருக்கோம், அடுத்து அரசம்பட்டு போயிருக்கோம். அப்படி தான். அதுக்கடுத்து எங்கேயும் போனதில்லை. இவங்களையும் எடுத்துகிட்டு போனால் வேறு தெருவில் எப்படி சொல்கிறது, விடவும் முடியறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய இடத்துல ப்ரைஸ் வச்சு மாடு விட்றாங்க. அவங்களாம் எடுத்துகிட்டு போய் இவங்களை விட்றதுக்கு டைம் ஆனால் இவங்களை டபுள் கவரில் எடுத்துகிட்டு போகிறது அவங்களாம் விட மாட்டேன்றாங்க. மிஞ்சி போனால் ஒரு 4 தெரு அவ்வளோதான் கிடைக்குது டைமு. இல்லை ஒரு வருஷம் ஃபுல்லாக வளர்த்தா ஒரு தெரு தான் விட முடியுது. இவர் வந்து நம்ம பார்த்து வாங்க சொல்லவே இவருக்கு ரெட்டை கழுத்து, ரெட்டை கழுத்து மாடுன்னாவே எல்லாருக்கும் தெரியும். கழுத்து நல்லா அகலமாக இருக்கும். இன்னொன்று என்னன்னா கழுத்துல பலம் ஜாஸ்தி உங்களுக்கு. அடிக்கிற போஸை பார்த்தீங்களா, எதிரா சவுண்ட் எப்படி கேட்குது பாருங்க. ஆட்டம்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ இங்க என்ன பண்றாரோ இதை விட டபுள் மடங்காக தான் தெருவில் பண்ணுவார். இப்போ இங்க இருக்க சிங்கிள் கவுத்துக்கே இந்த அளவுக்கு பண்றாருன்னா டபுள் கவுத்துல போட்டுனா வேற லெவலில் பண்ணுவார். டபுள் கவுத்துல போட்டுட்டுனா நம்ம கூட யாரும் கிடையாது கிட்ட.
இவ்வளோ வந்து காளை வந்து ஒரு அந்த உடல்கட்டு வந்து நீங்க பொதுவாக வந்து இப்படிதான் மெயின்டைன் பண்ணுவீங்களா? ஏன்னா பார்க்க வந்து அந்த திமிழ் ஆகட்டும், கொம்பு, அந்த கழுத்து ஃபோர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து என்ன தீனி முறை பண்றீங்க? அது ஸ்பெஷல் தீனி எதனா உண்டா?
இப்போ நம்ம நார்மலாக இந்த டைம்லலாம் அவங்களுக்கு நார்மல் தீனி தான். கட்டுத்தறிக்கு எடுத்துட்டு போய் வெளியே கட்டுறோமா, அவங்க சாப்பிட்றது ரிட்டர்ன் கொண்டு வந்து நம்ம கட்டித்தறியில கட்டி தொட்டி வைக்கிறவங்க முறைன்ட்டு ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறையில தொட்டி வைப்பாங்க. எப்படி சொல்றது, கலப்படம் தீனின்னுவாங்க. ஒவ்வொருத்தர் எப்படி சொல்றது, நான்லாம் ஹையஸ்டா ஃபீம் பண்றேன் அப்படின்ட்டு ஒருத்தர் ஒரு நாள் தட்டு ஒரு நாள் தொட்டின்னு பார்த்தோன்னா 10,000 கூட சொல்லிக்கிறவங்களாம் ஆள் இருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அந்த ஒரு 3 மாசம் 3 மாசம் கடுத்தறிக்கு தீனி போடுறோமா அதோட சரி. இப்பெல்லாம் நார்மல் பச்சை தண்ணி வச்சோமா, எத்தனை போயிட்டாங்கன்னா கேணியில கட்டி பில்லு மேஞ்சாரா எத்தனை வந்து கட்டினோமா அதோட சரி. அந்த 3 மாசம் தொட்டி வைப்போம். தொட்டினா கூட எல்லாரும் இல்லை, பசுமாட்டுக்குன்னா வைக்கிறோம் அதே தான்.
மற்றபடி நம்ம மாட்டை ட்ரைனிங் பழகிறத பொறுத்து இருக்கு. மாடை கொம்பு கலர விடுறது, திமிரு கிளப்பி விடுறது, அதுதான். நம்ம எத்துமே வேணா கட்டணுமா, அவர் ஒரு 5 நிமிஷம் கலர்னாரா, அவருக்கு கோவம் தெரிஞ்சிச்சா சரி திரும்ப குழந்த மாதிரி ஆனாரா திரும்ப எடுத்துன்னு வந்து கட்டிடுவோம்.
பாயுது உங்களுக்கு பயம் இருக்கு இல்லையா?
ம்
இப்போ பாயுது நம்ம வித்துடலாம், நம்ம எதுக்கு இது பாயுது அப்படின்னு சொல்லி அந்த பயம் இருக்கும்ல.
அது எல்லாருக்குமே இருக்கிறதான். நம்ம இப்ப நீங்க ஆளுங்க வந்து இந்த அளவுக்கு தான் பண்றாரு. ஆளுங்க இல்லைன்னா அவர் என்ன பண்ண போறாரு, குழந்தை ஆயிடுவாரு. அது அவங்களுடைய குணாதிசயம் ஆகி போச்சு. சொல்ல அவர் நம்ம நல்லா இருக்க சொல்ல நல்லா நார்மலா குழந்தை மாதிரி இருக்கிறாரு. அப்புறம் அவர் ஏன் விற்க போறோம்? விற்கிற அளவுக்கு இந்த வரைக்கும் எண்ணம் நமக்கு வந்ததும் கிடையாது.
இவர் வந்து என்ன ரகம்?
இவர் வந்து நம்ம நாட்டுக்கண்ணு கிட்டன்னுவாங்க. நம்ம நாட்டு மாடுங்கள்லயே குள்ள ரகம். நமக்கு மாடு ஒரு அம்சமா இருக்கணும். நம்ம வாங்க சொல்ல எங்களுக்கு கொம்பு வகை நல்லா இருந்துச்சு. இவர் பார்க்க சொல்ல நம்ம போய் நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் இவரை வாங்கிட்டு வந்தோம். நம்ம வாங்கிட்டு வந்து இந்த அந்த 5 வருஷத்துல எப்படி சொல்றது, ஒரு பிள்ளையா பழகிட்டாப்புல. ஆனா இருந்தாலும் அவர் ரோசம் அவருக்கு தனிதான். இது வரைக்கும் நான் இப்படிதான், நான் யார்கிட்டயும் மதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் தனியா தான் இருக்கிறது.
இவர் வந்து எந்த இடத்துல இருந்து எடுத்தீங்க?
நமக்கு மாடு வாங்கி தரதுன்னு ஒரு தாத்தா இருந்தாப்புல, மருதுவழிபாளையம் தான் அவரு. அவர்கிட்ட நம்ம ஆல்ரெடி ஒரு மாடு வாங்கினோம். அவரு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு அவரை விற்றோம். அதுக்கப்புறம் தாத்தா நல்ல மாடா கொடுங்கன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 மாடு வந்திருக்கு வாங்கினாரு. அவர்கிட்ட போனோம். அவர் ஒரு 2 மாடு காமிச்சாரு. அதில் நமக்கு ஜூட்டா பட்ட ஒரு சரி மாடு கொம்பும் நல்லா இருக்கு, வகையும் நல்லா இருக்கு, மச்சம் கிச்சம் எதுவும் இல்லாம தெரியுது அப்படின்ட்டு மருதுவழி பாரதம் தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அந்த தெருவு எடுத்துட்டு போக சொல்ல குழந்தை மாதிரி இருந்தேன். இவர் வந்து நிறைய பேர் ரேட்டு கேட்டாங்க. இதெல்லாம் ஹையஸ்டாக சொல்ல போனால் ஒருத்தர் வந்து இங்கே உட்காந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை ஒரு வாரம் டெய்லி வந்துடுவார். மாட்டை கொடுங்க, மாட்டை கொடுங்க, நமக்கு வேணும், இது இது அந்த அளவுக்கு பண்ணுது, எனக்கு வேணும். நம்ம வீட்டில் ஒரு பையனாக இருந்த வச்சு கொடுக்கல. இவர் தான் நம்ம வீட்டு செல்ல புள்ள. சரி இவரை பார்த்துட்டோம், வாங்க அவங்க பையனை போய் பார்க்கலாம். இவர் வீட்டிலேயே சின்ன பையன், உபலஞ்சேரி மாடு சொன்னோம்ல, அவருக்கு பிறந்தவங்க. இவர் வீட்டில் இருக்கிறதே ரொம்ப குழந்த மாதிரி, யார் வேணா பிடிச்சி கட்டலாம். நீ கட்டிட்டு திரும்பினா திரும்பலை அவர் சுதாரிக்கலாம், நீ காலி தான். ஆனால் நம்மக்கிட்ட அந்த மாதிரி பழக்கம்லாம் எதுவும் கிடையாது. வா பின்னாடி போகலாம் அப்படின்னா பின்னாடியே வந்துட்டு இருப்பார். நம்ம வீட்டிலே செல்ல பையன், ஒரிஜினல் உபலஞ்சேரி. இந்த வருஷம் அவுத்ததுல சரியான ஆட்டம். இவர் வச்சு தான் இதுக்கப்புறம் களத்தையே நம்ம பார்க்கணும்.
பார்த்தீங்கன்னா எந்தெந்த களத்தில் அவுத்துருக்கீங்கண்ணா?
நம்ம ஊரில் ஒரு தெரு அவுத்துருக்கோம் இந்த வருஷத்தில். அடுத்தது அரசம்பட்டு தெரு அவுத்துருக்கோம். 2 தெருலையும் நல்ல வெறித்தனமான ஆட்டம் ஆடிட்டாப்புல. இந்த இவர் வந்து நம்ம அரசம்பட்டில் போட்டோம். போட்டு நம்ம மாடே இங்கே வந்து நம்ம கட்டுத்தறியில் கட்டவே இல்லை. ஒரு காரே வந்து நின்றுச்சு.
எனக்கு கொடுங்க, எனக்கு வேணும் இவர் கொடுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். அவரையே கொடுக்கல. அதுக்கு அடுத்து இவர் தான் நமக்கு, இவரையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வச்சுருக்குறோம். இவர் தான் நம்ம வீட்டுக்கு செல்ல பையன் வேறு, இவனையும் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுருக்கோம். விற்றுட்டு அந்த வகைரால இவங்க 2 பேர் வச்சுருக்கோம்.
மொத்தமாக இப்போ நீங்கள் நிறைய உம்பளஞ்சேரி காளைகள் தான் வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
அதான் நம்ம சைடு பார்த்தோன்னா நிறைய உம்பளச்சேரி காளைகள் வந்து அதிகபட்சம் கிடையாது. எப்படி நீங்கள் அத்தனை காளைகள் வந்து வச்சுருந்தீங்க, எங்கேருந்து வாங்குனீங்க?
நம்ம வந்து இப்போ சோழபுரம் கோபுரம் தெரியும், அந்த ஏரியாவில் போய் வாங்கிட்டு வந்தோம். நம்ம ஒரு 4 இல்லை 3 பசு ஒரு கடாரி வாங்கிட்டு வந்தோம். சரி, கடாரிங்க 3மே நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், ஒரு சேங்கண்ணா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு மாமா சொல்லி ஒரு சேங்கண்ணு வாங்கிட்டு வந்தோம். இப்போ கடேரி 3ல் 1 வச்சுருக்கோம், மீதி 2 கொடுத்துட்டோம். அவர் சேங்கன்னு அவர் வளர வளர என்ன பண்ணுறாரு, எல்லாருமே பாய ஆரம்பிச்சுட்டாரு, அடி நிறைய பட ஆரம்பிச்சிச்சு. சரி, அதனால தான் அவரே விற்றோம். நம்ம மாமா என்ன சொன்னார்னா, நம்ம ஒரு வளர்த்தா ஒரு வேறு ரகமான மாடு வளர்க்கணும் அப்படின்ட்டு தான் இந்த உளஞ்சேரிங்களை போய் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் இப்போ ஊரில் உளஞ்சேரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட தான் இருந்துச்சு. வேறு யாரும் இது வரைக்கும் உளஞ்சேரி வாங்கினது கிடையாது. நம்மளை பார்த்துட்டு ஒரு 4 பேர் போய் வாங்கிட்டு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் உளஞ்சேரி ஊரில் பழக்கமே ஆச்சு. இப்போ ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இவரெல்லாம் வந்து உளஞ்சேரி கண்ணுக்குட்டின்னு தான் சொல்லுவாங்க. யாருமே மைக்கண்ணன் கண்ணு, மைக்கண்ணன் குழந்தை அதெல்லாம் சொல்ல மாட்டேன், உளஞ்சேரி கண்ணுக்குட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உளஞ்சேரியை ஊருக்கு பழகணும் அப்படின்னா மாமா மூலியமாக தான் பழகணும். நம்மக்கிட்ட ஒரு 4 பேர் இருக்காங்க. நம்ம நாட்டு மாடுங்களை பற்றி விசாரித்து நாட்டு மாடுங்கன்னா என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டவங்கள அவங்கள ஒரு 2-3 பேர் நம்மக்கிட்ட இருப்பாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க இது மாதிரி வாங்கலாம், அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. அந்த மாதிரி மாமாவோ ஆனந்த அண்ணன்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் அடுத்தது மாமா செங்குட்டு மாமா, இவங்களாம் தான் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இதில் பார்த்துக்கிட்டு நம்ம பசங்க நம்ம ஒரு 7-8 பேர் இருக்கிறோம். நம்ம பசங்களில் ஒரு 3-4 பேர் மிலிட்ரிக்காரு, ஒரு 2-3 பேர் போலீஸ்காரு. எல்லாம் ஜனவரி மாதம்னா லீவு தான். வந்தோமா நம்ம ஊரில் மாடு விட்டோமா, நல்லா சந்தோஷமாக இருந்தோமா நம்ம கேணியில், அதுக்கப்புறம் தான் போவாங்க. அது வரைக்கும்
நடுவில் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ சொல்லிங்க, நிறைய வந்து குட்டீஸ் வந்து நிறைய ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஊரில் நமக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, மாமாவுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம மாடுன்னா தலைவர் மாடுன்னா இந்த இடத்துல தான் கட்டுவாங்க அப்படின்ட்டு ஒரு இடமே இருக்குது. நம்ம ஊரில் எங்கே கட்டாலும் சொல்லுவாங்க ஆலாமரம் ஆலாமரம்னாங்க. அந்த ஆலாமரத்து அடியிலன்னா நம்ம பையன் மைக்கண்ணனை தான் கட்டுவோம். அதனால் அங்கே வந்து ஒரு 10 பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க. அவங்கெல்லாம் நம்ம இப்போ போனோமா ரோட்டில் நம்மளை பார்த்தாங்களா, ஆனால் மைக்கண்ணன் என்னென்ன பண்ணுகிறான், மைக்கண்ணை சாப்பிட்டான் நானே, மைக்கண்ணை தூங்கினான் நானே, அவங்களுக்கு தான் தெரியும் அவர் என்ன பண்ணுகிறார் ஏது பண்ணுகிறார், அவங்களுக்கு சொல்லினே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு 2 டைம் போனாலும் 2 டைமும் கேட்பாங்க நம்மளை. 4 டைம் போனால் 4 டைமும் கேட்பாங்க, என்ன பண்ணுகிறான் மைக்கண்ணன், அவங்களுக்கு சொல்லினே இருக்கணும். அவங்களுக்கு சொல்லலாம், அவங்களுக்கு வேறு கோவம் வந்துடும், அவங்கள நம்மளை திட்டுவாங்க, இல்லை நீங்கள் மாடு குத்துருங்க நாங்கள் எடுத்துன்னு போகிறோம். அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரோசம் மைக்கண்ணன் மேலே, நீ குத்துரு நானே பார்த்துக்கிறேன் அந்த அளவுக்கு. இப்போ இந்த வருஷம் நம்ம அவுத்தப்போ இவனை கூட்டிகிட்டு போகிற இந்த வருஷம் தான் தெரு ஃபஸ்ட்டு இவனுக்கு. இவனை எடுத்துகிட்டு போக சொல்ல அவனை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போவோம். அவனை தான் வழிகாட்டுவோம், கவுரு விட மாட்டோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனை கூட்டிகிட்டு போகிறோன்னா கவுரே விட மாட்டோம். ஏன்னா கூட வர பசங்க எல்லாம் குழந்த பசங்க. நம்ம கவுரு விட்டுட்டோம்னா மாடு எதனா பண்ணிட்டு போயிட்டா நல்லா இருக்காது அப்படின்ட்டு கவுரோட கூட்டிகிட்டு போவோம். நம்ம கவுரு எடுத்துகிட்டு போக சொல்ல லாஸ்ட்டாக வரவங்களை பார்த்தீங்கன்னா மொத்தமே சின்ன பசங்க தான். ஒரு ரெண்டாவது மூணாவது ஒருத்தன் ஒருத்தன் நாலாவது அஞ்சாவது அவ்வளோதான். அவனுக்கு 8 பேரும் நம்ம கூட தெரு தாண்டி தான் வருவானே. வந்த பிறகு அதுக்கு அடுத்து தான் நம்ம மாடு தனியாகவே எடுத்துகிட்டு போய் விட ஆரம்பிப்போம். அது வரைக்கும் மாடை விட மாட்டோம். ஏன்னா அவனுக்கு இல்லாமல் நம்ம இல்லை, பசங்க தான் நமக்கு முக்கியம். அந்த மாதிரி தான் நம்மளை வளர்த்தாங்க, நம்ம அடுத்த பசங்களை வளர்க்குறோம்.
ஓகேண்ணா, இப்போ அடுத்து நம்ம அந்த பசு ஒன்று ரொம்ப ரொம்ப நேரமாக வந்து பாஞ்சிட்டு காரமாக இருக்குது. ஸோ அவங்கள பற்றி பார்க்கலாம்.
இவங்க தான் நம்ம வீட்டு மகாலட்சுமி. இவங்களும் உபலஞ்சேரி தான். இவங்க தான் எப்படி சொல்கிறது, நம்ம கொய்யாக்காவுக்கெல்லாம் அம்மா. அடுத்து இதோ இன்னொருத்தர் ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் அவங்களே தெரு பார்க்க வச்சுருவோம். இப்போதைக்கு வீட்டில் குழந்தையா இருக்கிறவங்க இவங்களும் ஒருத்தர்.
இப்போ இவங்களை வந்து என்ன யூசஸ்க்காக வச்சுருக்கீங்க?
இவங்களை வந்து நமக்கு நாட்டு மாடு ஒன்று வேணும். இப்போ நம்ம உபலஞ்சேரி ஒரு வகை நம்மக்கிட்ட இருக்கணுன்ட்டு தான் நம்ம இவங்களை கொண்டே வந்தோம். அது மூலியமாக உபலஞ்சேரியை வச்சுருக்கிறோம். இவங்க மூலியமாக நமக்கு உரம் கிடைச்சா கூட போதும், நம்ம அதுக்கு தான் வச்சுருக்கிறோம். உரத்துக்காக கூட வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் நமக்கு நாட்டு மாடு ஒன்று வேணும் அப்படின்னு தான் இவங்களை வச்சுருக்கிறோம். சரிடா சரிடா. இவங்கள யாருக்கும் அந்த பாகுபாடும் இருக்காது. ஒருத்தர் வளர்க்குற மாதிரி தான் மொத்த பேரையும் வளர்க்குறோம். இன்க்ளூடிங் நம்ம பால் கறக்கிற மாடுன்னா கூட அதுதான் நமக்கு எல்லாம் ஒரே ஜீவன் தான். இவங்க நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி வச்சுக்கிட்டு வளர்க்க வேண்டியது தான்.
இப்போ உங்கள் பின்னாடி ஒரு க்யூட்டாக ஒருத்தர் வந்து இருக்காரு, அவங்கள பற்றி சொல்லுங்கண்ணா.
இவங்க இப்போ புது ரிலீஸு, இன்னும் பேர் வைக்கல இப்போ வரைக்கும். பேர் வைப்போம். இவங்க பண்ணுறதை பொறுத்து தான் இவங்களுக்கு பேர். இவங்களுக்கு வேதான்னு ஏன்னு வச்சேன்னா இவங்க ஒரு வேற மாதிரி வேலை காட்ட வச்சு தான் இவங்களுக்கு வேதானே வச்சோம். ஆளுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருவாங்க. அடிக்கிற மாதிரி ஆளுன்னா உடனே அவங்கக்கிட்ட பண்பாக போகிறது, பயப்படுற ஆளுன்னா அவங்கள எப்படின்னா கீழே தள்ளிடணும். அந்த மாதிரி இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேலை காமிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வேதான்னு வச்சோம். இவருக்கு இது வரைக்கும் வைக்கல. இவர் இப்போ கடைசியாக வந்திருக்க கண்ணுக்குட்டி, நம்ம வீட்டோட கடைக்குட்டின்னு சொல்லலாம். பார்க்கணும் இவர் என்ன பண்ணுறாரு.
அதாவது இது என்ன என்னத்தை சேரும்னா, உம்பளச்சேரினா வந்து நெத்தி காலில் வந்து வெள்ளையாக இருக்கும், இது ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, என்ன இதுவாக இருக்கும்?
எப்படி சொல்கிறது, உபலஞ்சேரிக்கும் நம்ம நாட்டு மாடுக்கும் பிறந்தவங்க இவங்க. இந்த கலரில் இருந்தாலும் வளர வளர அவங்க ஆத்தா மாதிரி தான் இவங்க வருவாங்க. ஏன்னா கடைசியில் பார்த்தோன்னா அந்த அவங்க உபலஞ்சேரி மாதிரி கருப்புக்கு நின்றுவாங்க இவங்க. எப்படியும் ஒயிட்டில் நிற்க இவங்க வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா இல்லையா, கருப்பு ஆகிட்டாங்க. வளர வளர கருப்புக்கு போயிடுவாங்க இவங்க. இவங்க உபலஞ்சேரி தான் இவங்களும்.
ஓகேண்ணா, இப்போ வந்து உங்கள் குரூப்போட ஹீரோ, அதாவது இவர் வந்து மைக்கன், இவர் வந்து வர வருஷம் எந்தெந்த களத்தில் போடலான்னு இருக்கீங்க?
நம்ம வந்து இத்தனை வருஷமா நம்ம ஊரில் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம பசங்களுடைய அடுத்த ஏம் என்னன்னா, நம்ம ஊர்லேயே எத்தனை வருஷமா விட்டுனுக்குறோம்ல, வெளியில் போகலாம், அடுத்த வருஷம் கன்ஃபார்மாக இவரை கோவிந்தரெட்டிப்பாளையம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நம்ம கேங்கோட எண்ணமே அதுதான். அடுத்த வருஷம் கோவிந்தரெட்டிப்பாளையம் இவர் பார்த்தே தீரணும், அரச மட்டும் இவர் பார்த்தே தீரணும். நமக்கு இப்போ டைமிங் கொடுத்தது சரி கிடையாது. நம்ம ஒரு நாள் ஒரு நாள் தொடர்ந்தே அப்படியே கொடுத்துருக்காங்க மொத்தம் நம்ம 3 ஊருக்கும். அதனால் நம்மளால் ஒரு நூற்று ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க கூட மாடுக்கு டைம் இல்லாமல் போகிறதுக்கு தான் மனசு இல்லாமல் தான் விட்டு வச்சிருக்கோம்.
இப்போ அடுத்ததாக வந்து அவர் வந்து எந்தெந்த களத்தில் அவுக்கலான்னு இருக்கீங்க?
இவரை பொறுத்த வரைக்கும் அடுத்த இந்த வருஷம் தொடர்ந்துச்சுன்னா லோக்கல் எல்லா தெருவுமே கொண்டு போகிறோம், முடிவோடு தான் இருக்கும். லோக்கல் எல்லா தெருவும் கொண்டு போகணும். பசங்களும் நமக்கு
அதாவது நம்ம கூட்டு போகிற தெரு வந்து கேரண்டியாக கூப்பிட்டு போகலாம், பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கொடுப்பாரு.
அதில் குறையே இருக்காது. நீ என்னை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போகல அப்படின்ற பட்சம்லாம் இருக்காது. நீ என்னை கூட்டிகிட்டு போனால் நான் உனக்கு பேரோட வர வா போகலாம் அப்படின்ற மாதிரி தைரியமாக வந்துடலாம்.
ஓகேண்ணா, நீங்கள் வந்து நிறைய காளைகள் வாங்கி வச்சுருப்பீங்க, வாங்கி நீங்கள் வந்து மாற்றி கட்டுறதாகட்டும் பிடிச்சி கட்டுறது எல்லாம் பண்ணிட்டுருப்பீங்க. அதில் வந்து மறக்க முடியாத காளைனா அது எதுண்ணா?
இது வரைக்கும் இருக்கிறதுல நம்ம அப்படி மாற்றி கட்ட சொல்லியும் சரி, மாடை குளிப்பாட்டுறதுலேருந்து மொத்தத்திலே கணக்கு பார்த்தோன்னா மோசமானவர் அவர் ஒருத்தர் தான், மைக்கானா மட்டும்தான். அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், தலைவர் செவலன்னு வச்சுருப்போம். அவர்லாம் இன்னும் குழந்த. என்ன ஒன்று, அவர் மாதத்துக்கு ஒரு டைமு சந்தோஷமாக இருக்குவார். அவுத்து விட்டோம்னா அவர் ஒரு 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 ஊர் ஒரு ஒரு சுற்றி சுற்றிட்டு ரிட்டன் வந்து சேர்ந்துருவார். அந்த மாதிரிலாம் பிரச்சனை இவர்கிட்ட இல்லை. ஆனால் என்ன ஒன்று, இவர் கட்டுத்தறியில் நம்ப முடிய மாட்டேங்குது. குளிக்க வைக்கிறது தான் கஷ்டமாகவே இருக்குது. அதனாலே தான் அவருக்குன்ட்டு ஒரு குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு அரை கட்டின மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம் தனியாக. நம்மளுக்கு இதுதான், இது இருக்க வச்சு தான் அவரை குளிப்பாட்டி ரெடியாக நம்ம பண்ணுறோம். இது இல்லைன்னா அவரை குளிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம். இதில் எடுத்துன்னு வந்து நம்ம சேர்த்துட்டோம்னா அவர் அமைதியாக நிற்பாப்புல. இல்லைன்னா கொஞ்சம் சுற்றி சுற்றி அமக்கலம் பண்ணிகிட்டே இருப்பார். இதில் எடுத்துன்னு வந்து கட்டிட்டோமா அமைதியாக இருப்பார். நம்மளை குளிப்பாட்டுறாங்கன்ட்டு இது உள்ள வந்தால் தான் அவருக்கே தெரியும், இது உள்ளே வந்துட்டு அவரை குளிப்பாட்டுறோன்ட்டு. அவர் என்ன பண்ணார், அதுக்கேற்ற மாதிரி அமைதியாக நிற்பாப்புல. அதுக்கப்புறம் தான் குளிப்பாட்டும். மிச்ச பேர் நமக்கு பிரச்சனை கிடையாது. மிச்ச பேர் வெறும் நார்மல் தரையில் நிற்க வச்சு கூட குளிப்பாட்டிக்கலாம். அவர் ஒருத்தருக்காகவே தான் இதை ரெடியே பண்ணோம் நாங்கள். இதில் இல்லைன்னா அவரை பிடிச்சி நிப்பாட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு.
அண்ணா, இப்போ வந்து உங்கள் காளைகள் வந்து இவருக்கு எத்தனை பல்லு, மிச்ச பேருக்குலாம் எத்தனை பல்லுண்ணா?
இவர் 8 பல்லு முடிஞ்சாச்சு. இவர் கடைக்கு நிற்கிறாப்புல. இவர் தான் பெரியவர்னு வச்சு அவங்களும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பல்லு வந்துட்டாங்க. இது வரைக்கும் ஒரு 3 கன்று போட்டாங்க. அடுத்தது நம்பாளுக்கு இப்போதான் 4 பல்லு, 4 பல்லுன்னு இருக்காப்புல. 10 வருஷம் நம்ம தெரு எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா 6 பல்லு கூட வந்துருவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கிறாரு. இவங்களுக்கு அம்மா தான் அவங்க பின்னாடி இருக்காங்க பாருங்க உங்களுக்கு. அவங்க அம்மா அப்படியே இந்தாண்ட அப்பா, இந்தாண்ட பையன், மொத்த பேரும் நம்மக்கிட்டே தான்.
ஓகேண்ணா, உங்க குரூப் வந்து மேலும் மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள். மற்றும் உங்க இவ்வளோ நேரம் ஒத்துழைச்சு எல்லா சைடும் வந்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ம்.